ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்றைக்கி ஸ்டோரி ஆஃப் திங்ஸோட வெப் சீரிஸோட பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் பார்க்கலனாலும் பரவாயில்ல, பார்ட் டூ புரியும். இந்த கதை ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது ஒரு ஹாரர் ஸ்டோரி. வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் படத்துக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லே கௌதமி மேமை, இவங்களை நான் ஹீரோயினோட அம்மானே சொல்லிக்கிறேன். ஸோ இவங்களை பொண்ணு பார்க்க ஆளுங்க வந்திருக்காங்க. ஸோ இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு கல்யாணம் கிடையாது, ஆல்ரெடி கல்யாணம் ஆகி நம்ம ஹீரோயினும் பிறந்துட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஹஸ்பண்ட் என்ன ஆனாருன்னு தெரில, ஓடி போயிட்டாரா இல்லை இறந்து போயிட்டாரான்னு தெரில. ஸோ இவர் வந்து பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறாரு. நான் என் பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அம்மா சொல்கிறாங்க. சரி என்ன முடிவாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு இந்த ஃபோன் மூலியமாக ஒரு ஃபோன் அடித்தா போதும்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை கொடுத்துட்டு அந்த நபர் அங்கேருந்து கிளம்புறாரு. ஸோ ஹீரோயினோட அம்மாவும் ஹீரோயினை போய் பார்த்து பேசுகிறாங்க. ஸோ ஹீரோயின் அப்போ குட்டி பொண்ணு. ஸோ அந்த நபர் வீட்டில் ஆறு இருக்கான், பக்கத்தில் பெரிய குளம் இருக்கான், நம்ம ஜாலியாக விளாட்லாங்கிற மாதிரி பேச்சு கொடுக்குறாங்க. இருந்தாலும் ஹீரோயினுக்கு அந்த நபரை பிடிக்கல. அம்மா அவரெல்லாம் கல்யாணம் பண்ணிக்காத, உனக்குன்னா எனக்கு நீ மட்டும் தனியாக இருப்போம், நம்ம எந்த வீட்டுக்கும் போவேணான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை அழுகுறா. அதாவது ஹீரோயின் அழுகுறா. ஹீரோயினோட அம்மாவுக்கும் அந்த பொண்ணு பார்க்க வந்த நபரை ரொம்பவே பிடிச்சிருது. பொண்ணை சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. நீ வளர்ந்து பெரியவளாயிட்டு என்னை விட்டுட்டு தனியாக போயிடுவேன், நான் மட்டும் தனியாக இருக்கணும்ல, எனக்கு துணைக்கு அவர் இருப்பார்லன்னு சொல்லி பேச்சு கொடுக்குறாங்க. அதுக்கு சின்ன பிள்ளையா இருக்க ஹீரோயினா நான் உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறான். ஸோ நம்ம வாழ்கிறதே பொண்ணுக்காக தான், பொண்ணுக்கே அவரை பிடிக்கலன்னா நம்மளும் வேணான்னு சொல்லிடலான்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அம்மா முடிவெடுக்கிறாங்க. அடுத்த நாளே ஹீரோயினோட அம்மா லேண்ட்லைன் மூலியமாக பொண்ணு பார்க்க வந்த நபருக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி என் பொண்ணுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறா, ஸோ அவள் விருப்பத்தை மீறி நான் எதுவுமே பண்ணதில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த நபருக்கு ரொம்பவே ஹர்ட்டிங்காக இருக்குது. இந்த ஃபோனை என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அம்மா கேட்குறாங்க. அந்த ஃபோனை நீங்களே வச்சுக்கோங்க, என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் பொண்ணோட மனசு மாறலாம் இல்லையா, அன்னைக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லிடுறாரு. ஹீரோயினோட அம்மா அந்த ஃபோனை பார்க்குறதோட இந்த சீன் முடியுது. இப்படியே சீனை கட் பண்ணி ஃபிஃப்டீன் இயர்ஸ் லேட்டர்னு காட்டுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயின் இப்போ பாம்பேயில் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரிசப்ஷனிஸ்ட்டாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஆஃபீஸ்லேயே ஒரு பையனை நம்ம ஹீரோயின் சைட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பையனுக்கு அது தெரியுமா தெரிலையான்னு தெரில. ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் இந்த பையனை தான் ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க. நான் அந்த பையனை ஹீரோனே வச்சுக்கிறேன். ஸோ இப்போ ஹீரோயின், ஹீரோ, அப்புறம் ஹீரோவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு மூணு பேர் டின்னர் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வெளில கடைக்கு போகிறாங்க. ஸோ ஹீரோயின் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஹீரோயினோட வாட்சில் டென் தேர்ட்டிக்கு ஒரு அலாரம் வச்சுருக்காங்க. அந்த அலாரம் அடிக்க ஆரம்பித்தோடனே நம்ம ஹீரோவும் கவுண்டவுனை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அவர் கரெக்டாக கவுண்டவுனை முடிக்கிறப்போ ஒரு ஃபோன் கால் ஹீரோயினுக்கு வருது. பக்கத்தில் இருக்க ஹீரோவோட ஃப்ரெண்டும் உனக்கு எப்படி ஹீரோயினுக்கு கரெக்டாக இந்த டயத்தில் ஃபோன் வரும்னு தெரியும்னு கேட்குறப்ப, அது எனக்கு தெரியும், அவங்க அம்மா கரெக்டாக பத்தரைக்கான கரெக்டாக ஃபோன் அடிச்சிருவாங்கன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ எங்கள் ஹீரோயினும் ஃபோன் ஆன் பண்ணி அவங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஹீரோயினோட அம்மாவோ உனக்கு ஒன்று தெரியுமா தங்கம், உன் ஃப்ரெண்டு அலமேலு பாம்பேலேருந்து வந்துட்டாளான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அலமேலுவை பற்றி பேசினாலே ஹீரோயின் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அம்மா நான் வேலையாக இருக்கேன் அப்புறம் பேசுகிறேன்னு சொல்லிட்டு உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஸோ ஹீரோயினோட அம்மா விடலை, மறுபடியும் ஃபோன் அடிக்கிறாங்க. எதுக்குடி அலமேலை பற்றி பேசினாலே நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபோனை கட் பண்ணுற அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோயினும் அம்மா அலமேலு எதுக்காக அங்கேருந்து வந்தான்னு உனக்கு தெரியுமா, ஸோ அவளுக்கு இந்த ஊரை விட்டு வந்ததுக்கு வேறு பிரச்சனை இருக்குமா, அவள் வந்தான்னு சொல்லிட்டு நானும் இந்த ஊரை விட்டு வந்துட முடியுமா, ஆனால் எனக்கு இங்கே எல்லாமே கரெக்டாக தாம்மா போயிட்டுருக்குங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயின் தூரமாக நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோவும் ஹீரோவோட ஃப்ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ ஹீரோயினுக்கு உன் மேலே ஒன் சைடாக லவ் இருக்குன்னு நினைக்கிறேன், நான் இங்கே வேலைக்கு சேர்ந்து மூணு வாரம் தான் ஆகுது, இருந்தாலும் நானே இதை கண்டுபிடிச்சிட்டேன், உனக்கு இதை தெரியலையான்னு கேட்குறப்ப ஹீரோவும் அவன் என்னை தான் பார்க்குறான்னு எனக்கு தெரியும், எனக்கும் அவன் மேலே க்ரஷ் இருக்குன்னு சொல்கிறாரு. ஹீரோயினும் ஃபோன் பேசிட்டு மறுபடியும் சாப்பிட்ற இடத்துக்கு வராங்க. ஸோ ஹீரோயின் வந்தோடனே ஹீரோ வந்து ஹீரோயின்ட்டு பேசுகிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரைடே வந்து ஹீரோட பர்த்டே, அதனால் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ணுறாரு. ஆனால் ஹீரோயினும் நான் இப்போ தான் எங்கள் அம்மாட்ட வீக்கெண்டுக்கு ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டு என்னால் வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் ஹீரோவோட பர்த்டே டேட்டை காட்டுறாங்க. ஸோ ஹீரோட பர்த்டே டேட் அன்னைக்கு ஹீரோயின் என்ன சொன்னாங்க, ஊருக்கு போகிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க ஊருக்கு போகல அம்மாவை பார்க்குறதுக்கு. இங்கே ஹீரோட பர்த்டேவோட பார்ட்டி அட்டன் பண்ணுறதுக்காக வந்திருக்காங்க. ஹீரோமே என்ன ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் வந்துட்டேன்னு சொல்கிறப்ப, ஆமாம் எனக்கு போவேனா உன் பர்த்டே பார்ட்டிக்கு வரணும்னு தோணுச்சு அதான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு உன் பர்த்டே கிஃப்ட்டை நான் பாயசம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு அவங்க கையால் செஞ்ச பாயசத்தை கொடுக்குறாங்க. ஹீரோவுமே அதை திறந்து சாப்பிட்டு பார்க்குறாரு, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இவர் ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்கப்ப அங்கே ஹீரோட ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. டே என்னடா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அந்த பாயசத்தை வாங்கி அவங்க சாப்பிட்டு பார்க்குறாங்க. அவங்களுக்கும் பயங்கரமாக டேஸ்ட் பிடிச்சிருக்கனால பார்ட்டிக்கு வந்த எல்லாருக்குமே அந்த பாயசத்தை கொடுத்து காலி பண்ணிடுறாங்க. இப்படி ஹீரோயின் பார்ட்டியில் என்ஜாய் பண்ணிகிட்டே இருக்கப்ப கரெக்டாக பத்தரைக்கு நம்ம ஹீரோயினுக்கு ஃபோன் வந்துடுது அவங்க அம்மா கிட்டேருந்து. ஸோ அம்மா கிட்ட ஹீரோயின் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீ சொல்லி கொடுத்த பாயாசம் இங்கே நல்லா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, எல்லாருக்குமே அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருக்குமான்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமாம் இன்னும் நீ ஆஃபீஸ்லையா இருக்க, மணி பத்தரை ஆச்சு, வீட்டுக்கு போகாமல் என்ன பண்ணுற, இப்போ உடனே நீ வீட்டுக்கு கிளம்புற, போனோன்னே எனக்கு ஃபோன் பண்ணுற, நான் காத்துக்கிட்டு இருப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஹீரோயினோட அம்மாவும். சரின்னு சரி போகிறோமான்னு சொல்லிட்டு ஹீரோயினும் உள்ளே போய் ஹீரோ கிட்ட டைம் ஆயிடுச்சு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்கிறாங்க. ஹீரோவுமே லேட் நைட்டாக ஆயிடுச்சு, எப்படி தனியாக போவேன், நான் வந்து ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஹீரோயினை ட்ராப் பண்ணுறதுக்காக கிளம்புறாரு. இங்கே ஹீரோயினோட அம்மாவை காட்டினா வீட்டில் யாருமே இல்லைங்க, தனியாக இவங்க உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க சோகமாக. ஸோ அப்படியே சீனை கட் பண்ணி மறுபடியும் ஹீரோயின் இருக்க இடத்துக்கு வரலாம். ஸோ ஹீரோயினோட வீட்டில் ட்ராப் பண்ணிவிட்டு இறங்க போகிற நேரத்தில் நம்ம ஹீரோ என்ன சொல்கிறாருன்னா, நீ கொடுத்த பாயசத்தை நான் எல்லாரும் முன்னாடியும் திறந்துருக்கக்கூடாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு, ஆனால் நல்லா சாப்பிட முடியலங்கவும் ஹீரோயின் இன்னும் பாயசம் வீட்டில் இருக்குது, வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறா. ஸோ ஹீரோயினும் வீட்டில் மீதி இருந்த பாயசத்தை நம்ம ஹீரோக்கு கொடுக்குறாங்க. ஹீரோவுமே ரசித்து ருசித்து சாப்பிட்றாரு. ஸோ ஆல்ரெடி நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோ மேலே க்ரஷ் இருந்துச்சு, ஹீரோக்கும் ஹீரோயின் மேலே க்ரஷ் இருந்துச்சு இல்லையா? அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டு பேரும் ரொமான்ஸ் ஃபிசிக்கலி ரிலேஷன்ஷிப்பும் வச்சுக்கிறாங்க. ஸோ இதில் நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ண மறந்துடுறாங்க. ஸோ ஹீரோயினோட அம்மாவோ பொண்ணு வீட்டுக்கு வந்தோன்னா ஃபோன் பண்ணுவான்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டே இருந்திருப்பாங்களாட்டுக்கு. பல மிஸ்டு கால் ஹீரோயினோட ஃபோனுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. ஹீரோயினும் இந்த வேலையில் பிஸியாக இருக்கனால ஃபோன் சவுண்டு கூட காதில் வாங்கலை. கிட்டத்தட்ட முப்பத்தோரு மிஸ்டு கால் வந்திருக்கு. இப்போ அப்படியே சீனை கட் பண்ணி காலைல காட்டுறாங்க. ஸோ காலைல ஹீரோ வேகமாக ஏந்திரிச்சு கிளம்பிடுறாரு. ஸோ ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு தான் போயிருக்காரு, நம்ம ஒர்க்கில் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஹீரோனும் ஏந்திரிச்சு ஃபோனை பார்க்குறாங்க. முப்பத்தோரு மிஸ்டு கால் என்னன்னா ஐயோ ஃபோன் பண்ண மறந்தாச்சேன்னு சொல்லிட்டு அம்மா ஃபோனுக்கு அடிக்கிறாங்க.
ஸோ அவங்க என்ன பேசுனாங்கன்னு தெரில, ஆனால் பயங்கர சோகமாக இருக்குது ஹீரோயினோட முகம். உடனே அறக்க பறக்க எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்புறாங்க. என்ன பிரச்சனைன்னு தெரில. ஊருக்கு போனால் தாங்க தெரியுது, அடக்கடவுளே, நம்ம ஹீரோயினோட அம்மா இறந்து போயிட்டாங்கன்னு தெரிய வருது. ஸோ நைட்டு நம்ம ஹீரோயினோட அம்மாவுக்கு மூச்சு திணறல் வந்திருக்கும். ஹீரோயினுக்கு ஃபோன் அடிச்சிருப்பாங்க. ஹீரோயின் எடுக்காதனால ஹீரோயினோட மாமா வீட்டுக்கு ஃபோன் அடிச்சிருப்பாங்க. அவங்க மாமா வீட்டு ஆளுங்க வீட்டுக்கு வரத்துக்குள்ளே அவங்க வீட்டில் இறந்து கிடந்திருப்பாங்க. ஹீரோயினும் அம்மாக்கான இறுதிச் சடங்கெல்லாம் பண்ணிட்டு சோகமாக நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்காங்க. ஒரு வேளை நம்ம இன்னைக்கு இங்கே வந்திருந்தா அம்மாவை காப்பாற்றிருக்கலாமேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நம்ம ஹீரோயின் எப்படி பாம்பே போனாங்கங்கிற ஃப்ளாஷ்பேக்கையும் நினச்சி பார்க்குறாங்க. நம்ம ஹீரோயின் வந்து பாம்பேயில் ஜாப்க்காக அப்ளை பண்ணியிருப்பாங்க. இதை கண்டுபிடிச்ச நம்ம ஹீரோயினோட அம்மா, என்னடி இது பாம்பேலாம் போவேணாண்டின்னு சொல்கிறாங்க. இல்லைம்மா என் ஃப்ரெண்டு அமலும் அலமேலும் பாம்பே போகிறான்னு அவ கூட போகிறமாங்கிறப்ப ஹீரோயினோட அம்மாவோ அலமேலுக்கு அங்கே நிறைய சொந்தக்காரவங்க இருக்காங்க, தெரிஞ்ச ஊர், அதனால் போகிறா, நீ ஏண்டி போகிறேன்னு சொல்லி போவேணான்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதனால் ஹீரோயின் ரொம்பவே சோகமாக இருப்பாங்க. ஸோ ஹீரோயினோட முகத்தை பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்ட ஹீரோயினோட அம்மா, சரி நீ பாம்பே போ, ஆனால் கரெக்டாக டெய்லியும் எனக்கு ஃபோன் பண்ணணும், நான் பத்தரைக்கு ஃபோன் பண்ணுவேன், அந்த ஒரு நாள் நீ எடுக்காமல் இருக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோனை தான் எடுத்துகிட்டு போகணுன்னு சொல்லி ஒரு ஃபோனையும் பட்டன் ஃபோனையும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த பட்டன் ஃபோன் வேறு யாருதும் இல்லைங்க, நம்ம ஹீரோயினோட அம்மாவை பொண்ணு பார்க்க வந்த ஒரு நபர் கொடுத்தாரு இல்லையா, அந்த ஃபோன் தான் அது. ஸோ இதெல்லாம் நினச்சி பார்த்து ஹீரோயின் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் எவ்வளோ நாள் தான் இங்கே இருக்கிறது, வேலை பார்க்க போகணும் இல்லையா, அதனால் மறுபடியும் பாம்பேக்கு கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ ரெண்டு மூணு வாரம் கழித்து வீட்டுக்கு வரனால வீடு பயங்கர டஸ்ட்டாக இருக்குது. ஸோ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கரெக்டாக பத்தரை ஆனோடனே ஹீரோயினோட ஃபோனில் அலாரம் அடிக்குது. ஸோ இத்தனை நாளாக அம்மா ஃபோன் அடிப்பாங்க, இப்போ ஃபோன் அடிக்க அம்மா இல்லையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கப்போ கரெக்டாக ஃபோன் அடிக்குதுங்க. ஃபோனில் வேறு யாரும் இல்லை, அம்மான்னு மெ போட்டிருக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே ஹீரோயின் மிரண்டு போயிடுறாங்க. ஒருவேளை அம்மா ஃபோன்லேருந்து வேறு யாராவது அடிப்பாங்களோன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணி பேசுனா அவங்க அம்மா தாங்க பேசுகிறாங்க. ஐயோ அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு நிமிஷம் ஃபோனை தூக்கி போட்டு பேய் அரைஞ்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தைரியத்தை வர வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த ஃபோனை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ஹீரோனோட அம்மா தான் பேசுகிறாங்க. பட்டு நல்லா இருக்கியாடா, சாப்பிட்டியாடான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னே ஹீரோயின் அழுகுறாங்க. அதுக்கப்புறம் டெய்லியும் பத்திரையான அவங்க அம்மா கூட ஃபேன் ஃபோன் பேசுகிறதே பழக்கமாக வச்சுருக்காங்க. வேலைக்கு கூட போகலை, ஊர்லேருந்து வந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு வாரத்துக்கு மேலே வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்காங்க. கரெக்டாக பத்தரையான அவங்க அம்மாவோட காலுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோ இன்னும் ஹீரோயின் வேலைக்கே வரலையே, அம்மா இறந்து போனதை வேற ஹீரோக்கு யாரோ சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் ஹீரோயினை பார்த்துட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு. ஸோ ஹீரோயினோட நிலமையை பார்த்து ஆறுதல் சொல்கிறாரு. ஸோ உனக்கு என்ன தான் பிரச்சனை, ஏன் தான் இவ்வளோ சோகமாக இருக்கேன்னு கேட்குறப்ப ஹீரோயின் எல்லா உண்மையும் ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க. இது மாதிரி இறந்து போனா என் அம்மா கரெக்டாக பத்திரிக்கைலாம் ஃபோனில் என் கூட பேசுகிறாங்கன்னு சொல்லவும் ஹீரோ ஸ்டார்டிங்கில் நம்பலை, நான் ஒரு நல்ல டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறேன், நானும் இந்த மாதிரி தான் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருந்தேன்னு சொல்லவும் ஹீரோனுக்கு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னை என்ன பைத்தியம்னு சொல்கிறியான்னு, என்னை நீ நம்பலையாங்கிற மாதிரி கோவமாக பேசுகிறாங்க. ஹீரோமே சரி நான் உன்னை நம்புகிறேன், பத்தரை வரைக்கும் நான் இங்கே உட்காந்துருக்கேன், உங்கள் அம்மா அடிக்கிறாங்களான்னு நான் பார்க்குறேன்னு சொல்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீ இங்கேருந்து வெளில போன்னு ஹீரோயின் வந்து ஹீரோ வரட்டையே பார்க்குறாங்க.
ஹீரோ இல்லை நான் பரவாயில்ல, நான் பத்தரை வரைக்கும் இருந்து பார்த்துட்டு தான் போவேன்னு சொல்லி இவங்களுக்குள்ள பயங்கர வாக்குவாதம் வருது. இந்த வாக்குவாதத்தில் ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சிருது. ஸோ ஃபோன் உடஞ்சதை பார்த்தோன்னே ஹீரோயின் பயங்கர டென்ஷன். ஹீரோவை வெளில தள்ளி கதவை சாத்திடுறாங்க. ஸோ ஹீரோவை வெளில அனுப்புன கொஞ்ச நேரத்துலேயே ஹீரோயினோட ஃபோனுக்கு ஃபோன் கால் வருது. டைமும் பத்தரை ஆயிடுச்சு. ஸோ ஃபோன் அடித்தது வேறு யாரும் இல்லை, ஹீரோயினோட அம்மா தான். இப்போ ஃபோனில் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குனே எல்லாம் வருவாங்க, அவன் வெளில போயிட்டானான்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அம்மா ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயினுமே அவனை வெளில தள்ளி கதவை சாத்திட்டோமான்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஹீரோ இன்னும் போகலன்னு நினைக்கிறேன், வெளில நின்றுட்டு கதவு தரவ கதவு தரன்னு சொல்லிட்டு கதவு தட்டிகிட்டு இருக்காரு. இதை ஃபோன் வழியாக கேட்ட ஹீரோயினோட அம்மா, நம்மளை நிம்மதியாகவே விட மாட்டாங்களே, நீ அவனுக்கு பாயசம் பிடிக்கும்னு சொன்னியல்ல, நான் சொல்கிறத பண்ணு, பாயசத்தில் விஷத்தை கலந்து அவனை என்கிட்ட அனுப்பிருங்கிற மாதிரி ஃபோனில் இருக்க ஹீரோயினோட அம்மாவோட ஆத்மா பேசிக்கிட்டு இருக்கு. இதை கேட்ட ஹீரோயினும் சரிம்மான்னு சொல்லிட்டு ஹீரோவை நேராக உள்ளே அழைச்சிட்டு போகிறாங்க. ஸோ உள்ளே அழைச்சிட்டு போய் உனக்கு பாயசம்னா ரொம்ப பிடிக்கும்ல, நான் பண்ணித்தரேன், நான் நடந்துக்கிட்டதுக்காக நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத, நான் கொஞ்சம் டிப்ரெஷனில் இருந்தேன், அதான் கோவத்தில் உன்னை வெளில தள்ளிட்டேன்னு சொல்லிட்டு ஹீரோ கூட சமாதானமாக பேசுகிறாங்க. ஹீரோவுக்கு பாயசமும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஹீரோ அந்த பாயசத்தை சாப்பிட்டுக்கிட்டே ஹீரோயின் கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. நான் உனக்கு நல்லது தான் பண்ண பார்க்குறேன், ஏன்னா நீ இருந்த நிலமையில நானும் ஒரு தடவை இருந்தேன். நானும் என் ஃப்ரெண்டும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு நாள் நான் போகிற வேண்டிய வேலைக்கு நான் ரொம்பவே டயர்டாக இருந்தனால என் ஃப்ரெண்டை போக சொன்னேன். ஸோ அன்னைக்குன்னு பார்த்து அவன் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டான். ஸோ அவன் இறந்ததுக்கு நான் தான் காரணம்னு சொல்லி குற்ற உணர்ச்சியில் ஒன்றை மாதிரியே தான் டிப்ரெஷனில் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் டாக்டரை பார்த்து நான் நார்மலானேன். அதுக்கு தான் நான் உனக்கும் சொல்கிறேன்னு சொல்கிறப்ப ஹீரோயினும் எனக்கு தெரியும், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண தான் வரீங்க, நல்லது தான் பண்ணுறீங்கன்னு புரியுதுன்னு சொல்லி ஒரு மாதிரி தடுமாறி தடுமாறி பேசுகிறாங்க. ஆக்சுவலி ஹீரோயின் பாயசத்தில் விஷத்தை கலந்து கொடுத்தது நம்ம ஹீரோக்கு கிடையாது, அவங்களே நேரடியாக அம்மாட்ட போயிடலான்னு சொல்லிட்டு அவங்கள சாப்பிட்ற பாயசத்திலே விஷத்தை கலந்துருப்பாங்க. ஸோ இதை பார்த்து ஹீரோ உடனே ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. ஸோ ஆம்புலன்ஸும் கரெக்ட் டயத்துக்கு வந்துடுது. ஹீரோயினை ஆம்புலன்ஸில் ஏற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறதோட இந்த சீன் முடியுது. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு ஹீரோயின் ஆம்புலன்ஸில் கொண்டுட்டு போயிட்டுருக்காங்க இல்லையா, வீட்டில் இருக்க ஹீரோயினோட ஃபோனுக்கு ஹீரோயினோட அம்மா கிட்டேருந்து ஃபோன் கால் வருது. ஸோ இதோட இந்த எபிசோட் முடியுது. ஸோ அடுத்த தேர்ட் எபிசோடில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க friends. Thank you so much.